ஏன் நீ சாப்பிட்டு மட்டும் உடனே கிளம்புறீங்க? இருந்துட்டு ரெண்டு நாள் கழிச்சு போகலாம்ல.
இல்லைங்க அத்தை, அவங்க மட்டும்தான் போகிறாங்க. நானும் சத்யாவும் இங்கே தான் அத்தை இருக்க போகிறோம். ரெண்டு நாள் கழிச்சு தான் கிளம்புறோம்.
சரிங்க மாப்பிள்ள, அப்படின்னா சரி. பத்தியாம்மா உன் மகனை ஒரு வார்த்தை கூட நம்மக்கிட்ட சொல்லல, இங்கே நின்றுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து சொல்கிறேன் நான் இங்கே நின்றுக்கிறேன், ரெண்டு நாள் கழிச்சு தான் வரேன்ட்டு. ஆமாடி, அங்கேயே சொன்னாக்கா நான் நிற்க விட மாட்டேன்ல, அதனால் வந்து இங்கே பிளான் பண்ணி நிற்கிறாங்க. இருந்துட்டு வரட்டும், பேசிக்கிறேன் நான். சரிங்க நீ, நாங்கள் கிளம்புறோம்.
நடங்கம்மா, உங்களை ஆட்டோ ஏற்றி விட்டுட்டு நான் வந்துடுறேன்.
வாங்க அத்தை, நானும் வரேன்.
சரிம்மா, எல்லாருக்கும் போயிட்டு வரேன். சத்யா சீக்கிரம் இருந்துட்டு வந்து வீடு வந்து சேரு, இங்கே டேரா போட்டுற போகிறேன். இல்லைங்க நீ சீக்கிரம் வந்துடுறேன் நீ. நான் பாரு சத்யா, காலையில் சமைச்சு வச்சுட்டு போனவளையே போனவ கதவோட ஒன்றும் ஆளே வரல. விடுமா, இல்லாத ஒரு வகையில் சந்தோஷம்தான். எப்படி சமைச்சு வச்சுட்டு போயிட்டாள் அது வரைக்கும் சந்தோஷம். அதுக்கப்புறம் அவங்க பேசுகிற பேச்சுக்கு இவ கொடுக்குற கமெண்ட்ஸுக்கு கடைசியில் நான் தான் போய் மாட்டின்னு முழிக்கணும். ஓ, ஒரே அசதியாக இருக்குதும்மா எனக்கு. நீ தூங்குமா, தூங்கி ரெஸ்ட் எடு என்னம்மா, எந்த வேலையும் செய்யாத. ரெண்டு நாளும் ஃபுல்லாக தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு நீ போ கிளம்பு என்னம்மா. சரிம்மா, சரி சரி, நான் தூங்குறேன் என்னம்மா. ம், அம்மா வீட்டில் வந்து படுத்துற தூங்குற சுகமே சுகம்தான். ரெண்டு நாள் கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்கணும்ப்பா. ம், தூங்குவோம்.